speaks about the love of God. ஒரு விதத்தில் நாம் சொன்னால் ஒவ்வொரு நிலையுமே தேவனுடைய அன்பை குறித்து பேசுகிறது உதாரணமாக அஸ்திபாரம் தேவன் இயேசுவை நேசித்தது போல என்னையும் நேசிக்கிறார் என்பதுதான் அந்த அஸ்திபாரம் தேவன் நம்மை நேசிக்கிறார் என்று சொல்லக்கூடிய அனைக வார்த்தைகள் தேவனுடைய வசனத்திலே உண்டு பட் தேர்ஸ் ஓன்லி ஒன் வேர்ட்ஸ் இன் தி பைபிள் தட் டெல்ஸ் us the extent of that love அந்த அன்பின் விஸ்தாரத்தை நமக்கு உணர்த்துகிற ஒரே ஒரு வசனம் தான் உண்டு and if you really are gripped by it it will change your life like it changed my life என்னுடைய வாழ்க்கையை மாற்றினது போலவே உண்மையாலுமே நீங்கள் அந்த சத்தியத்தினாலே பிடிக்கப்பட்டால் அது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் if you are like me

மற்றவள் எல்லாம் என்னுடைய பெரியவர்கள் நான் இருக்கிறதிலே சிறியவன் and uh, that's not always humility இப்படி சொல்வது எப்பொழுதே தாழ்மை என்று நாம் என்ன கூடாது sometimes it is uh, feeling the devil gives us you're not you're not really worth anything நீ எதற்கும் உண்மையாலுமே தகுதி இல்லாதவன் நீ எல்லாரை காட்டிலும் சிறுமையானவன் என்று சொல்லக்கூடிய உணர்வுகளை சாத்தான் நமக்கு கொடுப்பான் the devil likes to make us feel that You are just a nobody. God doesn't care for you. It's very important for us to know how precious we are to God. And John 17, verse 23. Jesus was praying to the Father. And one of his prayers was that. The whole world should know something. The world should know two things. John 17 23. He says, Father, I want the world to know that you sent me. And secondly, that you love these disciples just like you love me. நீர் என்பாய் இருக்கிறது போல அவர்களும் அன்பா இருக்கிறதையும் உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் வெரி ஃபர்ஸ்ட் பார்ட் தேவன் உலகத்தாருடைய கிறிஸ்துவை அனுப்பினார் என்பதை கிறிஸ்தவ உலகம் அடிக்கடி சொல்லுகிறது வாழ்க்கை முழுவதுமாக இந்த இரண்டாவது பகுதியை ஒருவராயிலும் பிரசங்கித்ததை நான் கேட்டதே இல்லை I started preaching it because it changed my life. There are many things written in the Bible which many people don't preach. And that's why our Christian life is not as strong as it should be. In our CFC churches, we preach many things that are not preached.

hundreds of years ago happened to bury it in your compound நூற்று கணக்கான ஆண்டுகள் முன்பதாக வாழ்ந்த ஒரு ராஜா இந்த இடத்திலே தான் அவருடைய சொத்துக்களையும் பொக்கிஷங்களையும் புதைத்து வைத்திருக்கிறார் புதையல்களை என்று சொன்னால் how you would dig to find it உங்கள் எத்தனை பேர் அதை கண்டுபிடிக்க முடியாக தோண்டுவீர்கள் you would keep digging till you find it அந்த புதையலை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நீங்கள் தோண்டிக்கொண்டே இருப்பீர்கள் i don't know whether you read the bible like that வேதத்தை அப்படி நீங்கள் வாசிக்கிறீர்களா இல்லையான்னு எனக்கு தெரியவில்லை i read the bible like that நான் அப்படி தான் வேதத்தை வாசிக்கிறேன்

What would you do if some judge spoke to you like that in a court? Don't you know I have the power to hang you or to release you? What did Jesus say? He didn't say, oh please, please don't. Please don't say that I No. He stood there and told Pilate. You have no power over me except what my Father in heaven gives you. Don't think you have power to do anything to me. No, I said, Lord, that's how I want to live on this earth. I want to live like that. And I had an opportunity to do that once when. அவரை பார்த்து சொல்லவில்லை ஆனால் நான் நின்றிடத்திலே நான் சொல்லிக் கொண்டேன் A verdict which my heavenly Father tells you to write. So He couldn't condemn me or convict me. No matter how much people tried. It's a tremendous thing when you learn the secret of Jesus' life. இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையின் ரகசியத்தை கற்றுக்கொள்வது என்பது பெரிய காரியம் இஸ் தி சாலிட் ஃபவுண்டேஷன் ஆஃப் ஜீசஸ் லைஃப் அண்ட் தட் மஸ்ட் பீ தி ஃபவுண்டேஷன் ஆஃப் आवर லைஃப் இயேசுனுடைய வாழ்க்கையினுடைய உறுதியான அஸ்திபாரம் அப்படியாக தான் இருந்தது நம்முடைய வாழ்க்கையிலும் அதுதான் அஸ்திவாரமாக இருக்க வேண்டும் ஹோல் வேர்ல்ட் ட்ரைஸ் டு ட்ரபிள் மீ முழு உலகமும் எனக்கு தீங்கு செய்ய முற்பட்டால் ட்ரபிள் யூ

சிலுவையை குறித்ததான வார்த்தைகள் eat my flesh drink my blood means to die with me என்னுடைய மாம்சத்தை புசித்தினுடைய இரத்தத்தை பானம் பண்ணு என்று சொன்னால் என்னோடு கூட மரியுங்கள் and they got offended and left அவள் போய் விட்டார்கள் and finally there were 12 கடைசியாக 12 பேர் இருந்தார்கள் and he turned to the 12 verse 67 67 ஆம் இந்த 12 பேரையும் பார்த்து see there is a great multitude which has now become 12 people மக்கள் இருந்தார்கள் இப்பொழுது குறைந்து குறைந்து 12 பேர் ஆகிவிட்டார்கள் we have the idea that jesus kept on preaching and the numbers increased

பேதுரு என்ன சொன்னார் ஆண்டவரே யாரிடத்தில் போவோம் நித்திய ஜீவ வாசன நம்மிடத்தில் உண்டே you know through the years in cfc churches many people have got offended and left பல ஆண்டுகளாக cfc சபையிலே अनेகர் இடலிருந்து போய் விட்டார்கள் it has never disturbed me one bit அது ஒரு இம்மி அளவு கூட எனக்கு சலனத்தையோ தொந்தரவையோ கொண்டு வந்ததில்லை people come they go ஜனங்கள் வருகிறார்கள் போகிறார்கள் and there are other people i ask them do you also want to go மற்றளை பார்த்தும் கேக்க நீங்களும் போய் விட மனதா

Because those are the ones with whom Christ will build His church. And then we read in John 16 that Jesus said yes, it's to the twelve who were left, see, out of the twelve, one was the devil, he already left. So then there were eleven.

I am not alone. I can never be alone. I can never be alone because my Father is always with me. This is how Jesus lived. The multitude left. Go. Out of the 12, one betrayed him. Go. And the 11 also went off. Jesus said, Fine. I can never be alone. My Father is with me. I want to say to you.

Will you stand for this truth? I said yes. Because it has changed my life. I don't need people to support me and say, oh, Brother Zach, we are with you. I, I don't want you to be with me. I mean, if you come, it's for your own good, not for me. I, I've got the Lord with me, I don't need you. எங்களுக்கு எனக்கு நீங்கள் தேவையில்லை நான் தனியாக இல்லை இஃப் யூ கம் இட்ஸ் ஃபார் யுவர் பெனிஃபிட் நீங்கள் வந்தால் அது உங்களுடைய நன்மைக்காக வருகிறீர்கள் இஃப் யூ கோ அவே இஃப் யூ நாட் ஹாப்பி கோ சந்தோஷம் இல்லாவிட்டால் போங்கள்

brother and sister in the church must know I'll tell you all your problems are because you don't know how much the father loves you all your anxiety fear so are because you don't know how much God loves you Jesus said I want the world to know

God must be loving these people very much. உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவங்களை இப்படி சொல்ல முடியறதா ஓ இவருடைய தேவன் இவங்களை எந்தலவா நேசிக்கிறார் என்று I want people to feel that way when they see my life. என்னுடைய வாழ்க்கையை மக்கள் பார்க்கும் பொழுது அப்படிதான் தான் உணர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். God must be loving this man very much. He keeps him through so many trials and protects him. எவ்வளவு

வருகிறார்ளை பரிசுக்கு நீங்கள் உங்கள் உள்ளத்தை திறந்து கொடுக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்

why don't we go running like that when god says, come, i'll fill you with my holy spirit? we don't realize what we are missing by not going to god like that. at least now, start seeking god like that. God, i want to come with my whole heart open to you. every, every area of my life surrendered to you. வாழ்க்கின் ஒவ்வொரு பகுதியும் அர்ப்பணிக்கப்பட்டார் வழங்காதார்